ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெயிலுக்கு நம்ம குளிர்ச்சியாக ஒரு பானம் பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கம்மங்கூழுங்க. இந்த கம்மங்கூழ் வந்து எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இதற்கு வந்து நம்ம கம்பு வந்து கடையில் வாங்கிட்டு வந்து அதை ஃபஸ்ட்டு நம்ம குப்பை மண் தூசு இல்லாமல் சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி நல்லா சுத்தமாக கழுவிக்கலாங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு கழுவுங்க. அப்போ தான் அதில் இருக்கிற அழுக்குகள் வந்து போகும். அந்த அழுக்குகள் போனது பின்னாடி ஒரு தண்ணி நல்லா பளிச்சுன்னு ஆகிற வரைக்கும் ஒரு 4-5 தடவை கழுவிக்கோங்க. இப்போ பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் எவ்வளோ அழுக்காக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி இந்த மேலே வந்து அப்படியே மிதங்கிட்டு வரும். அது வந்து அந்த பிஞ்சாக இருக்கிற மாதிரி இருக்கிறது, அதெல்லாம் வேண்டாம். அந்த கப்பிகள் எல்லாம் நம்ம கீழே விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நான் 5 தடவை கழுவிட்டேங்க. இப்போ பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நம்ம இதை வந்து அப்படியே ஃபேன் காற்றுல ஆற வச்சிடலாங்க. கொஞ்சம் அந்த ஈரப்பதம் மட்டும் இருந்தால் போதும். பாருங்கள், இந்த மாதிரி ஈரம் போயிருச்சு. இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பல்ஸ் விட்டு எடுத்துக்கலாங்க. இதை வந்து பல்ஸ் மோடில் ஒரு 5-6 தடவை விட்டுக்கலாங்க. நல்லா அந்த கம்பு வந்து மாவாக ஆகக்கூடாது, சும்மா ஒரு குருணையாக 1-2 அரைக்கணும். அந்த மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப பொடியாக அரைச்சிடாதீங்க. பாருங்கள், இந்த மாதிரி கம்பு வந்து லேசாக அந்த தோல் மட்டும் வெளியில் வந்துடும். இதை ஒரு முறத்தில் கொட்டி நம்ம நேமி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம செய்யும்போது நமக்கு அதில் கம்பில் இருந்த தோல் வந்து வெளியில் வந்துடும். இந்த மாதிரி தோல் எடுத்துட்டு செய்கிறது தான் ரொம்ப நல்லது. இந்த பொட்டோட செய்யக்கூடாது. ஸோ அதனால் நம்ம இதை எடுத்துட்டு கம்மன் சோறு செஞ்சுக்கலாம். பாருங்கள், தவிடு வந்துருச்சு. பாருங்கள், பாருங்கள் எந்த அளவுக்கு அந்த பொட்டு வந்து விழுந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி பொட்டு எடுத்துட்டு நம்ம கம்மஞ்சோறாக்கி கூழ் செய்கிறது தான் பர்ஃபெக்டான கம்பங்கூழுங்க. இந்த மாதிரி செய்யறதுக்கு முடியாதவங்க வந்து கடையிலேயே இந்த மாதிரி தோல் எடுத்துட்டு விற்கிறாங்க. அதை வந்து நம்ம வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எப்படி பறக்குது பாருங்கள். நம்ம ஊதும்போது இந்த அளவுக்கு நம்ம தோலெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் வந்து மாவு இருக்கும். மேலாப்படி மாவு வந்து நிற்கும். இந்த மாவு வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். பார்த்திங்களா, இது வந்து கம்பு மாவு பாருங்கள். அதை எடுத்துகிட்டு நம்ம இப்போ கம்பு வந்து அளந்து போடலாம். இப்போ நான் 2 டம்ளர் கம்பு போட்டிருக்கேங்க.
இதுக்கு வந்து நான் ஒரு டம்ளர் கம்புக்கு 3 டம்ளர் தண்ணி கணக்குக்கு 2 சொம்பு தண்ணி ஊற்றியிருக்கேன். அப்போ தான் நல்லா வெந்து வரும் கம்பு. இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. உப்பை போட்டு நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு 5 விசில் விட்டுக்கலாம். இப்போ 5 விசில் விட்டு எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாருங்கள், கம்பஞ்சோறு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா வெந்து வந்திருக்கு கம்பு. இப்போ இது நல்லா சூடாக இருக்குது. இதை நல்லா ஆற விட்டுறலாம். ஆற விட்டுட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம இதில் தண்ணி ஊற்றி வச்சிடணுங்க. நைட்டு பூரா அந்த தண்ணி ஊறிட்டுருக்கணும். பாருங்கள், அடுத்த நாள் காலையில் நல்லா ஊறிடுச்சு பாருங்கள் கம்பு. இந்த தண்ணி தான் ரொம்பவுமே உடம்புக்கு நல்லதுங்க. இந்த சாப்பாடோட நம்ம மிக்சியில் போட்டு அடித்து தயிர் ஊற்றி கரைச்சி சாப்பிட்டோம்னா உடம்புக்கு அவ்வளோ ஒரு ஹெல்த்திங்க. இந்த வெயிலுக்கு வந்து ரொம்ப வெயில் தாக்கு பிடிக்காமல் ரொம்ப சிரமப்படுறவங்க, ஹீட் உடம்புக்காரங்க இந்த மாதிரி கம்பங்கூழ் செஞ்சு சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப அவங்க நல்லதுங்க. இப்போ மிக்சி ஜாரில் நமக்கு வேணுங்கிற அளவுக்கு எடுத்து போட்டு அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி வந்துட்டோம். இப்போ இதில் வந்து நல்லா தயிர் எடுத்துக்கலாங்க. ஃப்ரெஷ்ஷாக தயிர், நைட் ஊற்றி வச்ச தயிருங்க இது. பாருங்கள், காலையில் நல்லா வந்திருக்குது. பசு மாட்டு தயிர் தான். இதை ஊற்றி மிக்சியில் அடிச்சுக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி எல்லாமே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. பாருங்கள், இப்போ குண்டால் ஊற்றி கலக்கி வச்சுருக்கேன். பாருங்கள், பர்ஃபெக்டான கம்பங்கூழ் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மெத்தடில் நம்ம செஞ்சு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது நம்ம கடையில் வாங்க வேண்டிங்கிற அவசியமே இருக்காது. ரொம்ப எளிமையான மெத்தடு தான் இது. பார்க்கத்தான் நமக்கு வந்து லாங் ப்ராசஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் இது வந்து செஞ்சு செய்ய நமக்கு பழகிரும். இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைகளும் நல்லா சாப்பிட்டுக்குவாங்க. கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, குழந்தைகளுக்கு பழக்கி விட்டுருங்க. பாருங்கள், இதில் வந்து ஆனியன் வேணும் அப்படின்னா ஆனியன் கொஞ்சம் கட் பண்ணி போட்டு சாப்பிட்லாம். இல்லை ஆனியன் பிடிக்காத குழந்தைங்க வெறும் கம்மங்கூழே சாப்பிட்டுக்கலாம். இது தொட்டுக்கறக்கு ஊறுகாய் ரொம்ப நல்ல சாய்ஸுங்க. அதே மாதிரி வெண்டைக்காய், சுண்டக்காய், வத்தலெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வத்தல் வந்து ரொம்பவுமே மேட்சாக இருக்கும். அதே மாதிரி குடல் வத்தல் குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு நம்ம கொடுக்கும்போது குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கும் நல்லது, நமக்கும் இந்த வெயில் நினச்சி பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.